அது வராது சாமி, போச்சு. அது வராதுடா. சரி எடுத்துட்டு வா. சரி நீ எடுத்துட்டு வா, நீ எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா சாமி. அடடடடடட, வாயை பாரு, அழகா இருக்குது. பாப்பா வாய் அழகா இருக்குது. எடுத்துட்டு வா, நீ உன்னால் முடியும் பாரு, எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா சாமி. ஏன்ப்பா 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 ஏன் எடுக்க முடியலையா? சரி ஏழு நான் எடுத்து தரேம்மா. நான் எடுத்துட்டுமா? ஆ நான் எடுத்துட்டுமா? பாப்பாவுக்கு எடுத்துட்டுமா? ஆ எடுத்துட்டுமா? எந்திரி எடுக்கலாம். ஆ ஆ.